அவர்களுடைய தொட்டி பாப்பா குடும்பத்துடைய முப்பதாவது கிளை இது ஐந்து ஆண்டுகளில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மிகப்பெரிய நிறுவனமாக உருவாக்கி வச்சிருக்காரு உமர் குப்தார் அவருடைய முதல் கடை தொப்பில் வாப்பா கடை முதல் கடை நான் தான் ரெண்டாவது கடை அவருடைய ரெண்டாவது கடையே திறப்பு விழாவுக்கு இது இப்போ முப்பதாவது கடைக்கு திறப்புகளாக இருந்திருக்க அவருடைய வளர்ச்சி பா ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அவர் இன்னும் நண்பரும் வளர இறைவனை பிரார்த்திக்கிறேன் தமிழ் சின்ன வளர்ப்பாங்க ஸோ அது படம் நிறைய படங்கள் அதுதான் கிராமக்காரங்க நிறைய படங்கள் வந்துச்சு மீண்டும் எடுக்க நீங்கள் தயாராக இருக்கீங்க நான் எடுத்துகிட்டு தான் இருக்கேன் ஆல்ரெடி சந்தனத்தேவன் ஒரு படம் எடுத்துகிட்டு இருக்கேன் ஒரு படம் ஃபிஃப்டி பர்சன்ட் ஷூட்டிங் முடிஞ்சுது அதோடய பேலன்ஸ் இன்னும் முடிக்காமல் இருக்குது கிராமங்கள் என்பது இந்தியாவுடைய முதுகெலும்பு அது திரைத்துறையாக இருக்கட்டும் வாழ்வியலாக இருக்கட்டும் கிராமங்கள் தவிர்த்துக்கிட்டு நீங்கள் சினிமாவை பார்க்கவே முடியாது அப்படிலாம் ஒன்று இல்லவே இல்லை தொடர்ச்சியாக வரும் யாராவது ஒருத்தவங்க செஞ்சுக்கிட்டே தான் இருப்பாங்க அசுரன் கிராமத்து படம் தான் கர்ணன் கிராமத்து படம் தான் இதெல்லாம் வந்துகிட்டே இருக்கும் நான் மட்டுமல்ல நிறையா பேர் எடுக்கிறாங்க அது தொடர்ச்சியாக இருந்துகிட்டே இருக்கேன் வேற என்ன என்ன வேண்டும் சொல்லுங்கள் சொல்லுங்க சொன்ன அந்த வழக்கு குறித்து எனக்கு இல்ல அந்த ஜாமீன் குறித்து குறித்துன்னா அது நீதி அடைச்சல் முழுமையான முகாந்திரங்கள் இல்லை அப்படின்னு சொல்லி அவ்வளோ தான் அது வரைக்கும் தான் எனக்கும் தெரியும் அந்த வழக்கு வேற வேறு எதுவும் தெரியாது வேறு என்னை பற்றி வந்த செய்திகள் சொல்லுங்கள் எல்லோரும் அரசியலில் இருக்க அண்ணன் குழு போல் எல்லாருமே அரசியலில் இருக்கும் நிச்சயமாக வரும் இப்போ இருக்கிற நெருக்கடிக்கு வந்தாலும் வரலாம் அதுதான் எனக்கு முன்னுணர்வு சொல்லுது அவ்வளோ திராவிடம் என்ற சொல் வந்து அந்த சொல்லின் அர்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டால்தான் திராவிடம் நமக்கு வேணமாக ஆரியத்திற்கு எதிரான சொல் தான் திராவிடம் அதனால் அது நம்மளோட ரத்தத்திலே நம்மளுக்கு இருக்குது நம்ம மண் சார்ந்தே நம்மளுடைய ரத்தத்தில் இருக்குது அதனால் எல்லோருமே திராவிடத்தில் தான் திராவிட சிந்தனையோடு உள்ளவர்கள் தான் யார் இங்கே வந்து பாசிசத்துக்கு எதிரான அரசியல் யாரெல்லாம் செய்கிறார்களோ அது திராவிட அரசியல் தான் இதுக்கு பெயர் மாற்றமாக தமிழ் தேசியம் சொல்லலாம் வேறு எல்லாம் சொல்லலாமே தவிர பாசிசத்துக்கும் ஆரியத்துக்கும் எதிராக செய்யக்கூடிய அரசியல் திராவிட அரசியல் தான் அது எந்த அந்த திராவிடம் தான் உள்ள கட்சி செஞ்சாதான் இல்லை அது இல்லாத கட்சிகளுக்கும் அதுதான் அடையாளம் நான் நினைக்கிறேன் சார் இப்போ தமிழ்நாட்டில் தொடர்ந்து நிறையாது கல்பிவு சட்டம் ஒழுங்கு சட்டம் ஒழுங்கு மற்ற மாநிலங்களோடு சார் வந்து சரியாக விட்டார் ஒரு வெள்ளையான வேஸ்டில் வந்து முழுமையாக வெள்ளை வெள்ளைன்னு இருக்கிற வெண்மையாக இருக்கிறதுல ஒரு நாலஞ்சு கரை இருந்தால் டக்குன்னு நம்ம கண்ணுக்கு தெரியும் இல்லையா அது போல தான் சட்டம் ஒழுங்கு எல்லா காலகட்டத்திலையுமே சரி செய்யப்பட்டுக்கிட்டே இருக்குது மற்ற மாநிலங்களோட ஒப்புடுகள் இங்கே கொஞ்சம் சரியாக தான் இருக்குது எதிர்கட்சிகள் ஆளுங்கட்சிக்கு எதிராக அரசு எதிர்கட்சிகள் அரசியல் செய்யணும்னு நினைக்கும் போது சட்டம் ஒழுங்கை தானே எடுத்து காட்ட முடியும் வேறு எதை சொல்ல முடியும் மக்கள் தொடர்ச்சியாக இப்போ போன சட்டமன்ற தொடர்ச்சியாக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு பத்து தேர்தலில் வெற்றியை கொடுத்துக்கிட்டே இருக்காங்க சட்டமன்ற தேர்தலில் வெற்றியை கொடுத்தாங்க நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பதுக்கு நாற்பதையும் கொடுத்துட்டாங்க போது எதிர்கட்சிகளுக்கு சொல்லுவதற்கு வேறு என்ன இருக்குது மக்கள் அந்த கட்சியை நம்புகிறாங்க தொடர்ச்சியாக இதே கட்சியை தான் நம்புவாங்கன்னு சொல்ல முடியாது நாளைக்கு மாற்றி கூட வாக்களிக்கலாம் ஏற்கனவே வாக்களித்தவங்க தான் அந்த மக்கள் அந்த அடிப்படையில் பார்க்கும்போது சொல்வதற்கு ஏதாவது ஒன்று வேணுங்கும் போது ஏதாவது ஒரு மரணம் சட்டம் ஒழுங்கு கொலை வழிப்பறி இதெல்லாம் பேசி தான் ஆகும்னா அது ஒரு அரசியல் அது அவ்வளோதான் நடிகர் நம்ம வாழ்த்து சொல்லிட்டோம் அவர் என்னை கூப்பிட்டார் தான் போறது நான் அப்போதான் சொன்னேன் நான் அந்த மாதிரியான அழைப்புகள்லாம் இல்லை அழைச்சா போவேன் கண்டிப்பாக போவேன் இதுதான் ஒன்றிய அரசோட உண்மையான முகம் அதை நம்ம தெரிஞ்சுக்கணும் இது பெரிய அரசியல் அது குறித்து பேசுவதற்கு அதாவது ஒன்றிய அரசு நிராகரித்தது என்பதை விட இந்த நிராகரிப்புக்கும் ஆதரவு கொடுக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள் நினைக்கும் போது நம்ம கொஞ்சம் வருத்தமாகும் வாக்களித்தவர்கள் வாக்களிக்காதவர்கள் ரெண்டு பேருக்குமே அரசு ஒன்று தான் இப்போ எல்லா மாநிலங்களையும் சமமாக பார்க்க வேண்டிய பொறுப்பு இருக்கு அவ்வளோதான் நன்றி நன்றி நே சார் அமைச்சர் உதநீதி வாழ்த்துக்கள் நன்றிண்ணா அவங்க ரெண்டு பேருமே இணைந்து செயல்பட போறதா சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்புறம் ரொம்ப சந்தோஷம் தானே கண்டிப்பா இருப்போம் நன்றி